காண்டிருந்து அத்தனையும் நிலைத்துங்கை மண்ணை பொன்னாக்கும் எங்கள் காராள வம்சம் வாழக்கூடிய அற்புதமான இந்த மண்ணையும் இந்த மக்களையும் வணங்கி, நடுவர் அவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர், நாளும் தெரிஞ்சவர்.
வணங்கி,
இப்பத்தான் வெடியரசம் பாளையம் வந்து வெடிச்சு தூள் கலப்பிட்டு போனவர் நம்ம ஊருக்கு வரணும்னு சொல்லி அஞ்சாறு மாமங்கூட்டம் இங்கிருந்து கார் எடுத்துட்டு என்ற தோட்டம் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தாங்களே, இந்த சனத்துக்கு நீங்க இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னடா துரோகம் பண்ண?
நான் வரவே வேண்டான்னு கூடி முட்டு கஞ்சனை வேண்டாம் மாயா நானே வந்துடும்னா ஆக ஆகவே ஆகாதுன்னு ஆறு பேரு கார்ல வந்தாங்களே, நாளைக்கு ஆளுக்கு ஒரு பக்கமா நின்னுட்டு பேப்பாங்களே ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு நான் எங்க போய் தலைமுழுவிட்டு இப்படி பண்ணி போட்டீங்களே.
என்னையா பண்ணி?
காவேரியில தண்ணி இருந்தா கூட தலையோட முழுகி பாவத்தை கழிக்கலாம், மொட்டை காவேரியில நான் போய் முட்டிக்கிட்டு தான் சாவோடு. இப்படி பண்ணிருக்கிறீங்களே, நல்லா இருப்பீங்களா?
என்னையா பண்ணினேன்?
ஏன் நடுவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்கறக்கு அந்த நவரடியான் கோயில சீட்டெழுதி கட்டுனா போகுமா? அந்த சங்ககிரி முனி கோயில போய் மந்திரிச்சு கட்டுனா போகுமா? அந்த நாமக்கல் பெரியகருப்பன் கோயில போய் சாவ குத்துனா போகுமா? இல்ல காசியில தலைமுழுகுனா போகுமா? அந்த ராமேஸ்வரத்துல பதினாறு மட்டம் அந்த இருபத்தி நாலு குளத்துல இந்த வெப்ப குளத்துல தலையேறினா போகுமா? இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ணு?
பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தானே கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா,
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு சொன்னா பைத்தியக்காரி கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க.
இதாடா பைத்தியம்.
ஆமா
நல்லா பாடுறா, சேலை கட்டியிருக்கு.
ஆமா, ஊர்ல உலகத்துல எவ்வளவு ஜாலக்கட்டுல தான் கட்டிக்கிட்டா.
கல்யாணம் ஆயிடுச்சுடா,
எவ கண்ணால மூச்சு எவ மூச்சா
புல்லு இருக்குடா,
ஆறு புள்ள பத்தவ பத்தா.
ஏய் படிச்சிருக்குடா.
நடுவர் அவர்களே, படிச்ச பைத்தியம்
என்ன
கண்டிங்க சார். பைத்தியக்காரன் சொன்னதுக்கு அப்புறம் இங்க என்ன சார் வேலை?
அந்த சேர்ல போய் உட்கார போறியா?
போறேன் சார், நான்
எங்க போற?
ஊருக்கு தான்.
தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போற?
சேஃபா இருக்கட்டும்.
என்ன சேப்பா இருக்கட்டுமே தண்ணி பாட்டில தூக்கி இருக்க? முழு பாட்டில் தூக்குனா குறை பாட்டில் ஒண்ணு தூக்கி இருக்க எதுக்கு? அதான் அரைகுறை பாட்டிலா? என்ன பேக்கெல்லாம் தூக்கிட்டு தெரியுது? என்ன பேக்கு? இந்த மைக்கு தூக்கி ஏப்பா
ஒன்றரை சாமானம் போச்சு.
வேற என்ன எடுத்த? அது இருந்தா வாழைப்பழத்தை தூக்கி இருப்ப, காயா இருக்கிறதுனால வச்சிருக்கேன் அவள் இருக்கு.
கண்டிங்க சார்.
கண்டிக்கிறமா? உட்காருமா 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 உட்காருமா. நீ தட்டு தடுமாறி எந்திரிக்க முன்னாடி எவ்வளவு சிரமப்பட்டு எந்திரிக்குது. இது என்னன்னு சொன்ன?
பைத்தியம்.
இது பைத்தியம் ஐயா.
ஆமாங்க,
இதுவும் பைத்தியம் கிடையாது, இதுக்கு முன்னாடி பேசுனதும் பைத்தியம் கிடையாது, ரெண்டும் பைத்தியம் கிடையாது.
ரெண்டுமே பைத்தியம். அப்புறம் ஆறு
எனக்கு நல்லா தெரியும், ரெண்டும் லூசு வகையை சேர்ந்தது.
அது சரி,
ஒரு லூசு பன்னெண்டு மணிக்கு கிளம்பிருச்சு.
ஒன்னு அரை லூசு ஒண்ணு முழு லூசு. என்னமோ குடும்பத்துல தூணு பொண்டாட்டி, நல்ல பொண்டாட்டி வாச்சா நாங்க இங்க வரோம். வெடி வெடி மானா வரதேசி மண்டமா தன்னாசின்னு ஊர் ஊரா சுத்துற விதி எங்களுக்கு. வீட்டுக்கு போனா புடுங்குறா, உப்பு இல்லையா, அரிசி இல்லையா, பருப்பு இல்லையா, தக்காளி இல்லை, வெங்காயம் இல்லை, மிளகாய் இல்லை. நான் சொன்னாலே கோமிரி ஆனா இல்ல இல்லைன்னு சொல்லாத வீட்டுல எந்த பொம்பளை புள்ள வீட்டுல இல்ல இல்லைங்கிறாளா அந்த குடும்பத்துல லட்சுமி தங்கம்மாண்டா இருக்குது இருக்குதுன்னு சொல்லினேன். அப்படியா? உப்புட்டப்பா காலியா இருக்குது, அரிசி டப்பா காலியா இருக்குது, பருப்பு டப்பா காலியா இருக்குது, இந்த புருஷனுக்கு பாய்க்கிட்டும் காலியா தான் இருக்குது. நடுவர் அவர்களை, என்னை பெத்த தாயி என்ன வருமானமோ அதுக்குள்ள குடுத்தனம் பண்ண பழகி இருந்தாலுங்க ரெண்டு பசங்களை பெத்து காப்பாத்த முடிச்சதுங்க. இப்ப இந்த பொண்டாட்டிக்கிற சண்டாளி ஐம்பது ரூபாய் சம்பாரிச்சு கொடுத்தா எண்பது ரூபாய் செலவு பண்றாளே, குடும்பம் முன்னுக்கு வருமா?
அப்படி கேளியா?
ஐம்பது ரூபாய் சம்பளக்கார
பொண்டாட்டி
ஒன்பது மட்டும் காப்பி குடிச்சா அநீதி. ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்குற பொண்டாட்டி தினம் ஒன்பது மட்டும் காப்பி வச்சு குடிச்சா குடும்பம் முன்னுக்கு வருமா? நான் கேட்கிறேன்.
சுகர் வரும்ல?
சுகர் இங்க ஏற்கனவே ஏறி கிடக்குது நானூறு ஐநூறுன்னு. நானு போனா போது பொம்பளை பிள்ளைங்க ஒரு அம்சம் அடக்க வேண்டாம். என்னமோ இவ புருஷனும் இவ பேச்சு கேட்கப்படாதா, எங்க அம்மா புருஷனும் இவ பேச்சு கேட்கப்படாதா, வேற ஏவாதான் இவ பேச்சு கேட்கறது. நடுவரவர்களை, பெத்த தாய்க்கு வேற ஏதாவது ஒப்பு வைக்க முடியுமாங்க? நடுவரவர்களை, ஒரு கொலையே செய்தாலும் நம்மை மன்னிக்கின்ற நீதிமன்றம் நம்மளை பெத்த தாய் தான் நடுவர் அவர்களே. அப்பேற்பட்ட அம்மாவை குறை சொல்லி போட்டு போறாள, அவளுக்கெல்லாம் புண்ணியம் கிடைக்குமா? நான் கேட்கிறேன். அத அது பாருங்க, மாமியா வேண்டாம் மாமா, ஆனா மாமியா வைத்த பையன் மட்டும் வேணுமாமா. இடத்துக்கு வெடி வெடி சம்பாரிச்சு கொடுத்தா இவன் படுத்துட்டு திங்கிறதுக்கு கஷ்டப்படுறது ஊரா புருஷன், புருஷனை கடன்காரர் ஆக்குறது ஊரா பொண்டாட்டி, உழைக்கிறது ஊரா ஆம்பளை, ஊர் நாயம் பேசி ஊட்ட கெடுக்கிறது ஊரா பொண்டாட்டி. நடுவர் அவர்களே, பாடுபடுறது பூரா ஆம்பளைங்க, படுத்துட்டே நின்னு பெருமை பேசுறது பூரா பொம்பளைங்க. ஆம்பளை என்னைக்காவது பெருமை பேசி இருக்கிற வெடி வெடி சம்பாரிச்சுட்டு வரமே, ஒரு நாள் ஒரு பொழுது நாள் சம்பாரிச்சு கொண்டாந்த காசை பொண்டாட்டி கிட்ட கொடுத்திருக்கிறோமா?
பேச மாட்டாயா?
கொடுக்க மாட்டான். ஏன் அம்மா கிட்ட கொடுக்கறோம்? சேத்த வனத்தை சிக்கனமா
செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லகனே,
அம்மா கையில கொடுத்து போடு அவங்க ஆறநூறு ஆக்கு வாக்கு செல்லக்கண்ணே.
ஆக்கு வாங்க செல்லகனே,
சேத்த வனத்தை சிக்கனமா செலவு அம்மா கையில கொடுத்து போடு அவங்க ஆறநூறு ஆக்கு வாங்க செல்லக்கண்ணே.
செலவு பண்ண பக்குவமா செல்லகனே,
அம்மா கிட்ட கொடுத்தா ஆறு ரூபாய் கொடுத்தா ஒரு மாசத்துல அது நூறு ரூபாய் ஆகும். பொண்டாட்டி கையில நூறு ரூபாய் கொடுத்தா ஒரு மாசத்துல அது ஆறு ரூபாய் ஆகுமுங்க. ஏன் சிக்கனம் இல்ல? நான் கேக்குறேங்க, நீ பெத்த தாய் என்னைக்காவது மேக்கப் போட்டிருக்கிறாளா ஐயா? ஒரு கல்யாணம் காட்சி போகணும்னா அவ முகூர்த்தத்துக்கு எடுத்து பட்டு புடவை கட்டுவா, அது நூலே பஞ்சு பஞ்சா பிஞ்சு போயிருக்கு. அந்த சாய்க்கிட்டு நான் கேட்கிற ஒரு சேலைக்கு எத்தனை சாய்க்கிட்டுங்க?
ஒரு சேலைக்கு ஒரு ஜாக்கெட்டு.
ஆனா என் பொண்டாட்டி ஒரு சேலைக்கு மூணு சாக்கெட்டு தைக்கிறாளுங்க.
ஏன்
அந்த டைலரு இறுக்கி போடுச்சுன்னா பிரிச்சு விடுறதுக்கு டக்கு பிடிச்சு கொடுக்குறேன். அந்த மூணு டக்கு பிரிச்சு விட்டாலும் மாமா இருக்குது மாமா இருக்குதுங்கிற. இவன் நொறுக்கிறது நிறுத்தினா தானே இருக்கிறது. இன்னைக்கு எல்லாரும் சேசிட்டு மண்ண மாதிரி போடுற மாதிரி ஏதோ ஒண்ணு தின்னுட்டே இருந்தா அப்புறம் எங்க போய் சாய்க்கிட்டு பத்து. எங்க அம்மா என்னங்க மேக்கப் போட்டா கோகுல் சாண்டல் பவுடர் தான் எங்க அம்மா கண்ட கதி, விட்டா பானிஸ் பவுடர் தான் எங்க அம்மா கண்ட கதி. அதுக்கு முன்காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த கோரக்கிழங்கு இருக்கு இந்த பக்கம், கோரக்கிழங்கு பொறிச்சுக்கிட்டு வந்து இடிச்சு வச்சிருப்பாங்க, அதைத்தான் பூசிட்டு போவாங்க. என் பொண்டாட்டி சொன்ன மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸ் பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன வந்துட்டுனா. நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவு சுத்தமா போயிருவேன்.
ஏய், முகத்துக்கு யாராவது மாட்டு சாணி போடுவாங்களே,
எங்க கொரோனா காலத்துல ஊடு தவறாது மாட்டுச்சாணி போட்டு வலிச்சுமே எனத்துக்கு.
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
ஏன்னா கொரோனாங்கிறது கிருமி, மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, வீட்டுக்குள்ள வரப்படாத ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு வலிச்சோம் இல்ல. அப்ப இந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப இந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போடக்கூடாது.
என்ன அறிவு!
Thank you.
சோறா சாப்பிட்டியா?
இட்லி சாப்பிட்டேன். அவ சொன்னா அதெல்லாம் போடப்படாது, மரியாதையா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கொடு, நான் போய் பேசியல் பண்றோம்னா. என்ன உள்ள பேசியல்னு ஏதோ பட்டர் பேசியல்னு சொன்னான்.
ஓஹோ.
பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியலை பத்தி என்ன வெங்காயமே தெரியே. நம்மளுக்கு வேணுச்சா மாடு தெரியும், மாட்டு மடி தெரியும், பால் இந்த மாட்டை காமிச்சு எம்பிட்டு கறக்கணும்னு சொல்லுவேன், இந்த மாட்டுக்கு சுழி எங்கன்னு கேட்டா சொல்லுவேன், இந்த மாடு என்ன விலை போரும்னு சொல்லுவேன், இந்த வெள்ளாட்டை என்ன விலைக்கு வாங்கலாம்னு சொல்லுவேன். பட்டர் பேசியல் பத்தி எனக்கு என்ன தெரியும்? என்ன உள்ள பட்டர் பேசியல்னா இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பல்லாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கான்.
பாலாடை,
எவ்வளவு செலவுன்னு கேட்டா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னான். எனக்கு நெஞ்சு வலி வந்துட்டுதுங்க. கோட்டப்பள்ளி சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கி விட்ட வருஷம் ரெண்டு குட்டி போடுமில்லுங்க. ஒன்னு கருப்பராயனுக்கு வெட்டலாம், ஒண்ணு முனியப்பனுக்கு வெட்டலாம் இல்லைங்க.
ஆமா, நீ சொன்ன நான் போன வருஷம் வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடல.
ஏங்க
கிடாடு குட்டி போடாத அமல்.
கெடாயாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுல ஆடு குட்டி போடுது,
அது பொட்டையாடா இருக்கு போடு.
அவன் வீட்டுல கிடாடு இல்லையடா.
உங்க வீட்டுல கெடாயாடு இருக்குதுல்ல,
அப்ப நான் பட்சம் பண்ற கிளம்புற நேரம் என் கிடாய அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
அது சரி. எத்தனை குட்டி போட்டுருக்குது?
ரெண்டு குட்டி
நாமக்கல்ல நடந்தது இன்னும் நினைச்சிட்டு இருந்தா நல்லா இல்ல பாத்துக்கங்க. நாளை காத்தால போய் நேரா அவன் சட்டை எட்டி பிடிங்க. அடே பாலா போனவனே எரிச்சவனே பாலா போய் தொலைச்சவனே, உன் வீட்டுல கெடா இல்லை, நம்மட கெடா சேர்ந்துதான் உங்களோட பொட்டையாடு குட்டி போட்டிருக்குது. ஒழுக்க மரியாதையை ரெண்டு குட்டியில ஒரு குட்டி பங்கு கேளுங்க.
கேட்க மாட்டேன், அவன் சண்டைக்கு இருப்பான்.
ஏன் கேட்க மாட்டீங்க? எதுக்கு சண்டைக்கு வாருது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேட்பேன், ஏன் சிரிக்கிறாங்க?
எல்லாம் அறிவாளி மக்கள் புரிஞ்சு சரி.
நாளைக்கு ஆட்டு குட்டியே கேட்பேன் சண்டைக்கு வருவாங்க.
கேப்ப கேப்ப ஆட்டுக்குட்டிய நடுவர் அவர்களை நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி இன்னொரு புருஷனா கட்ட போறேன். எங்க அம்மா அப்படி செலவு பண்ணுவாள் அனாவசியமா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய இப்ப போயிட்டா. உங்களுக்கு எப்படி பக்கத்துல பள்ளி வேலை டவுனு, எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுனு. போய் பாக்குறனாக்கா நாலு பொம்பளை குண்டு குண்ட குந்தாணி கணக்கா ராணி ஆட்டமே படுத்திருக்கிறாள். எவன் பொண்டாட்டின்னு தெரியல.
ஏதாவது ஒண்ணு கிளப்ப வேண்டியது.
எங்க நாம அடையாளம் தெரியாத அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சு வச்சா நாலு பேர் என்னும் பாக்கும்.
அதெல்லாம் நீ கிளப்பி விட்டா நாலு பேருமே ஓடி போடுவேன்.
நான் மொல்ல கிட்ட போய் அம்மணி அம்மணியோ அடி அம்மணிங்கிற எவ்வளவு வாய் திறக்க மாட்டேங்கிறா. ஏன் மூஞ்சி போறத மைதம்மா பின்னாடி வெள்ளரிக்காய் நெட்டி வச்சிருக்குதா? அந்த ஓனரமா ஓரமா நின்னு போன் பேசிட்டு இருந்தா. மொல்ல கெட்ட போய் எங்கன்னு பொண்டாட்டி வந்தாலே பார்த்தேன் என்ன உள்ள நாலு பொம்பளை இருக்கிறாங்க எவன் பொண்டாட்டினா. அந்த இளவு தெரிஞ்சத்தை எழுப்பி கூட்டிட்டு போயிருவனே. அல்ல ஒண்ணு ஒண்ணு பேரலாட்டு உருண்டுட்டு கிடக்குது. இதுல எது நான் என்னோட ப்ராப்பர்ட்டின்னு தெரியல. சாமி சாமி எழுப்பிடுங்க. ஏன் கேட்டா இந்த போன மூதேவி வீட்டுச்சாவி பூட்டி கொண்டு போயிட்டான். தோரப்பு குச்சி இல்லாத எப்படி தோரப்பு திறக்கிறது? தோரப்பு குச்சி இல்லையம்னு எழுப்பி விடுங்க. இந்த அம்மா கேட்டா உனக்கு கண்ணால மூஞ்சி எத்தனை வருஷம் ஆச்சுன்னா பதினஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னு. பதினஞ்சு வருஷமும் கூட பொண்டாட்டியும் கிட்ட பொழைக்கிறா, நீ அடையாள சிக்கலிங்கிற. அவன் மேக்கப் போட வந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான்.
கரெக்ட்.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸா திறந்துருந்தது.
ஓஹோ,
இந்த நாய் ஒண்ணு இருக்கணும் மூசு மூசுன்னு, அந்த பூம்பெரி நாய் அது என்ன நினைச்சு கதவு சந்தில முட்டிக்கிட்டு உள்ள போனது.
பொம்மிலி நாய்.
என்னை பெத்த தாய்மார்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாயகம் இருக்குமா? அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிற நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியும்.
அட நாய,
இவ கேக்குற, ஏன் மேடம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு எடுக்கிறோம் நீங்க பேசியல, இந்த பத்து நிமிஷத்துல எடுக்கிறீங்க கேட்கிறாளே, நாய் நக்கறக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒப்பன் கோயாலும் மாடுபட்டு கொடுத்தாங்களா?
அப்படி கேளு,
எங்க அம்மா மானா வரதாசி மண்டமா தன்னாசின்னு கோரக்கிழங்கு வித்து, கோப்பாய் வித்து, சீக்கு மாத்து வித்து, அதை வித்து இதை வித்து காப்பாத்தி வித்து சொத்துல சம்பாரிச்சு கொண்டு நாயம் நக்கணும் தெரியுது. அந்த ஆயாளுக்கு தர சோறு ஓடுறதுக்கு கசக்குது.
அப்படி கேளுயா.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் பொம்பளைங்க பொழுதுக்கும் பாடுபட்டாங்க. இந்த காலத்துல எந்த பொம்பளையாவது வீட்டு விட்டு வெளியே வராளா? அக்கா நான் உங்களை எல்லாம் ஆரைன்னு சொல்லல, நீங்க எல்லாருமே நல்லவையோ அல்லன்ற கூட பிறந்த ஆத்தா மாறுவோ, நான் உங்களை பேசவே இல்லை. நான் பேசுறது அவனாசிக்கு மேக்க, நம்பியூருக்கு தெக்க, உருப்படியோ வீடு போய் சேரணும். நானு நான் மேல பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன்.
என்ன இப்படி சொல்றீங்க?
வம்பு கம்புக்கு வரக்கடத்துல தண்ணி வந்தா கம்புக்கு நாதியத்து கடையோட போகணும் பாங்க.
அந்த காலத்துல எல்லாம் மாளாத பாடுபட்டாங்க. காவேரி தண்ணி பக்கத்துல ஓடுது, நெல்லு விளைஞ்ச காடு, கம்பு விளைஞ்சதா பூரா நெல்லு. மாறி கூட்டிட்டு நெல்லு சாணம் போட்டான்னா இங்கிருந்து அங்க போறக்குள்ள ரெடி ஆகி போயிரு. நடுவர்களை பிரித்தரிச்சு தூக்கி தலையில கட்டுக்கம் சுமந்துக்கிட்டு போனா பத்து மாடு பதினஞ்சு மாடு தாம் போட்டுனா நெல்லு குத்துனா இன்னைக்கு தான் வெள்ளை வேட்டியாட்ட அரிசி, அன்னைக்கு ஊடு தவறாத நெல்லு குத்தித்தான் சோறாக்குவாங்க. அப்படி மாம்பாடு பட்டாங்க என்னை பெத்த ஆத்தா மாறுவோம். இப்ப பொம்பளைங்க பொழுதா ஒழிக்கு டிவி டிவி ஆறரை மணிக்கு ராமாயணம், ஏழு மணிக்கு சுங்க அன்னம், ஏழரை மணிக்கு கயலு, எட்டு மணிக்கு மூணு முடிச்சு, எட்டரை மணிக்கு மருமவும், ஒன்பது மணிக்கு சிங்கப்பெண்ணு, ஒன்பது முப்பதுக்கு எதிர்நீச்சல், பத்து மணிக்கு மல்லி, பத்தரை மணிக்கு தான் பொண்டாட்டி அடுப்புலயே வைக்கிற கொல்லி.
ராமாயணம் சொல்லி ஏமாப்பிள்ள அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
எப்ப தின்னு தொலைகிறது? அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் அந்த ராஜி புள்ள போலீஸ் ஆகணும்னு ஓடியே செழிக்கிறான். கம்முன்னு இருக்காத கண்டவனை கூட்டிட்டு ஓடணும். முன்னே ராமேஸ்வரம் போய் பிடிச்சாந்தாங்க. அப்புறம் அத்தை பையனை கட்டி வச்சாங்க. அப்புறம் அவனை தொலைவிட்டு சிங்கப்பூர் ஓடுறோம்ட்டு ஓடுனான். இப்ப போலீஸ் ஆரம்பிட்டு ஓடுறான். அவளுக்கு ஓடுறதே தான் பொழப்பு.
அந்த பாக்கியலட்சுமி
பாக்கி லட்சுமியில அந்த கோப்பி பையில கொண்டு போய் ஜெயில ஓட்டாத ஓட மாட்டோம்னு பாக்கிய தீர்க்கமா இருக்கிறாளுங்க. ஆயிரம் தப்பு பண்ணி இருந்தாலும் பாக்கியாளோட மாமியா ஈஸ்வரி தாங்க பொம்பளை. பெத்த மகனை எந்த இடத்துல விட்டு கொடுக்காத இருக்கிற பாருங்க. அப்பேற்பட்ட நாடகம் தான் தமிழ்நாட்டுக்கு தேவை.
ஆஹா, அவ்வளவு நாடகத்தை அவ்வளவு தெளிவா சொல்றாரு. ஒரு தடவை கைதட்டு கொடுங்க பாப்போம். ஏமாப்பிள்ள பொண்டாட்டி பூரா டிவி பாக்குதுன்னா அவ்வளவு நாடகத்தை நீ சொல்லி என்னடா நியாயம்?
நடுவர் அவர்களை தமிழ்நாட்டை மாத்திர, இந்தியாவை மாத்திர, பள்ளி வளத்தை மாத்திர, கொக்கராயம்பேட்டை மாத்திர, கோட்டப்பள்ளி மாத்திரம்னு சொல்ற ஆம்பளைகள்லாம் கல்யாணத்துக்கு முன்னாலேயே மாத்தி போடுங்க. கல்யாணம் முடிஞ்சா உங்களால டிவி சேனலை கூட மாத்த முடியாது. பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டா ரிமோட்டை பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டான்.
கரெக்ட்.
பார், அன்னைக்கு ஐபிஎல் மேட்ச் ஓடிட்டு இருக்குது. ஏய் குடி ஸ்கோர் பாக்குறோம்னே, ஸ்கோர் வேணுமா நைட்டு சோறு வேணுமா? விளம்பரம் போட்டாங்க அக்கா. அடி குடி செய்தினாலும் பாக்குறேன், இருந்தா தானே வாப்பேன்னு பாத்ரூமுக்கு போறாளாக்கா, கொண்டையிலேயே ரிமோட்டை சொருவிட்டு போயிட்டாளாக்கா. இவ புடக்காளிக்கு போயிட்டு வர வரைக்கும் நான் போட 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 போடன்னு பாத்துட்டு கொண்டு இருக்கிறேன். மாசமான முன்னூத்தி ஐம்பது ரூபாய் ஆம்பளை தானே கட்டுறோம். அந்த ரிமோட் எப்ப கிடைக்கும் அந்த ஆம்பளைக்கு?
ஆம்பளைக்கெல்லாம் எப்ப தெரியுமா அந்த டிவி ரிமோட் கிடைக்கும்? நைட்டு பத்தரை மணிக்கு எல்லா நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தாங்க ரிமோட் நீங்க பாருங்க. நம்ம போட்டோம்னா அப்ப தாண்டா ரெண்டு கிழவைங்க அண்டா நிறைய மருந்துன்றாங்க. வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்க தீர்த்து வைக்கிறோம். சிறுவயதில் நீங்க செய்த தவறுகளுக்கெல்லாம் நாங்க மருந்து கொடுக்கிறோம். திங்கட்கிழமை சேலம் செவ்வள செல்லப்போம், செவ்வாய்க்கிழமை நாமக்கல் லட்சுமி செல்லப்போம், புதன்கிழமை கரூர் வள்ளுவர் லாட்ஜ் செல்லப்போம், வியாழக்கிழமை வீதி வீதியா தெரியுமா? இது ஒரு குழப்பாடா?
நடுவர் அவர்களை, நீ மருமகளா வாரவோ வீட்டுல இருக்கிற பெரிய முதல் மதிக்கிறியா? ரெண்டு பணத்தை சம்பாரிச்சு கொண்டாந்து வாங்கணும், உனக்கு கொண்ட அட்டாரி கேட்க.
இருக்குது. வம்படியா அந்த தோட்டத்தை காப்பாற்றி வச்சு இன்னைக்கு ஒரு ஏக்கரை ஒரு கோடி ரெண்டு கோடி விற்கிறதுக்கு யாரு காரணம்?
யாரு?
அது எப்ப நம்ம ஓட்ட நகலப்ப பூரா வித்து நம்ம குஞ்சு குழந்தை உழைக்கிட்டு கம்மஞ்சோத்தை நெல்லஞ்சோத்தை பச்சை புழுதிலையும் கரைச்சு குடிச்சிட்டு காப்பாத்தி வச்சாலே என்னை பெத்த தாய் அவளுக்கு ஒரு சோறு வர்ற கொடுக்க நோவுது. இதே இனி ஆயா அவருக்கு நல்லா கேளுங்க, நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் நல்லா தான் இருப்பாளுவோம். ஆதி ஆயா வீட்டுக்கு போயிட்டு வந்தா தங்கு தங்கு தங்குன்னு குதிக்கிறான். போங்க ஏதோ வேப்பிலை அடிச்சு விடுவாளுங்களாட்டு இருக்குது.
ஒண்ணு தெரிஞ்சுக்க மாப்பிள்ள, சர்வீஸ்க்கு போயிட்டு வந்த பைக்கும் அவங்க ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு வந்த ஒய்ஃபும் மூணு நாளைக்கு சொன்னபடி கேட்காது. இதான் உலக ரகசியம். கிரீஸ் அடிச்சு விட்டுருவாளுக போல இருக்கு. சுத்துறாடா.
என்ன அரை போனுங்க, காத்தால எடுத்து போன காதுல குடிச்சா பொழுதுக்குமே ஆயா கிட்ட போன் பேசுனா அந்த குடும்பம் முன்னுக்கு வருமா? இங்க குசு விட்டா கூட போன் பண்ணின்னு சொல்லிடுறான். இப்ப குடும்பம் முன்னுக்கு வருமா? நடுவர் அவர்களே, நல்ல பொழைக்கிற குடியானுச்சு என்ன பண்ணணும் தெரியுமா? ஆயிரம் சண்டை வந்தாலும் தான் பெற்ற தாய் தாப்பங்கிட்ட புருஷன் வீட்டுல நடக்கிறது வெளியே சொல்லக்கூடாது, அக்கப்பத்த வீட்டுல சொல்லக்கூடாது, கூட பிறந்த அண்ணன் தம்பிகிட்ட சொல்லக்கூடாது. ஒரு பொம்பளை மெட்டி கொடுத்தனும் பண்ண பழகணும். ஆனா இன்னைக்கு அப்படி நடக்குதா? நீங்க அடிக்கவெல்லாம் வேண்டாம், கைய மட்டும் ஓங்குங்க,
போங்கடா போதும். வா வா, ஆட்ரா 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 சொல்றா.
கொள்ளு. முன்னெல்லாம் நாலு நாயகாரரை வச்சு நாயம் பேசுவாங்க. இப்ப அப்படி எல்லாம் இல்லை. நீ கையை மட்டும் ஓங்கு, டேய் போடு போன போடு, கொப்பிச்சுக்கு ஒரு போன போடு, அந்த கல்யாணம் மூச்சு வச்ச பாரு இந்த புரோக்க அவனுக்கு ஒரு போன போடு, அதுக்கு முன்னால நியாயம் பேசுறான் பாரு மஞ்சுனார் அவனுக்கு ஒரு போன போடு, அந்த கல்யாணத்தை வந்து திருட்டு போனேன் பாரு அந்த தெல்வேறு நாயகர்களை வர சொல்லு, போலாத்தன வேத்தி போகணும். நடுவர் அந்தால என்னவா பண்ணம்பா,
நான் என்னடா வானம் பண்ணேன்?
அவரே வா பொண்டாட்டிட்டு அடி வாங்க முடியாது ஒரு வாரம் சுத்திட்டு. நடுவர் அவர்களே, ஒரு குடும்பம் விளங்கணும் அப்படின்னா முதல் பொம்பளை வாயடக்கி இருக்கணும். என்ன ஆயிரம் சங்கட்டமா இருக்கு. நீ நல்லா பாருங்க, பட்டிமன்றம் முடிச்சு வீடு போனா எங்க அம்மா ஏன் சாமி காட்டூர் போனியா? ஏண்டா காட்டூர் நண்பர்கள் சோறு போட்டாங்களா? ஏண்டா புள்ளா கோயில பாத்தியா? அம்மா அருமையா கட்டி வைக்கிறாங்க. நீ போய் நீ படுத்தின்னு எந்திரிச்சு தொலை மாட்ட, வா உட்காரு. சரி கையக்கால கழுவிட்டு வர, நீ போய் கழுவிட்டு வா போ. நான் கையக்கால கழுவிட்டு வரக்குள்ள அடுப்புல கல்லு காஞ்சாயிருமுங்க. டேய் வெள்ளைக்கோழி நேத்து மொத மொட்டு வச்சிருந்தா ஒரு மொட்டு தோசை போட்டு தரேன். நேத்து உங்க அக்கா ஊர்ல இருந்து பொடி கொடுத்துட்டா, பருப்பு பொடி, மொறு மொறுன்னு ஒரு பொடி தோசை போட்டு தரேன். டேய் அட தங்கம் நெய் காய்ச்சினே, இந்தா ஒரு நெய் தோசை போட்டு தரேன். நான் சாப்பிட்டு முடிக்க வரைக்கும் என்னை பெத்த தாய் நடுவர்களே வேணுமா வேணுமா வேணுமான்னு கேட்டு தோசை போடுவாளுங்க. இப்ப வீட்டுல ஒருத்தி இருக்காளுங்க, சில் சில் ராணி சிலேப்பி மேனி என் பொண்டாட்டிதே.
யாரு? ஓஹோ,
ஒரு தோசை தாங்க கல்லுல ஊத்தி இருப்பேன். மாமா போதுமா?
போதுமா
அடி ஒண்ணுதான் ஊத்திக்கிற ஊத்து. மாமா போதுமா?
போதுமா போதுமா.
மாமா போதுமா? போதுமா போதுங்கிறாள். இந்த தோசை தின்னு அந்த வேப்ப மரத்தில் தூப்படு தொங்குனேன்னு கேக்குறேன்.
உண்மை மாப்பிள்ள, நைட்டு சாப்பாடு போலன்னா அவன் வேலையே காட்டுவான். அப்பத்தான் பிசைஞ்சு வாயில வைக்க போவோம். நீங்க சாப்பிடுங்க, உங்களை ஒண்ணு கேட்கணும். ஐயய்யோ, என்ன கேட்க போறான்னு தெரியலையா. போனேதை எடுத்து பார்த்து விட்டாளா, இல்லை பைக்கில் ஏற்றிக்கிட்டு போனதை யாரும் போட்டு விட்டு விட்டாளுகளா? இந்த பயத்திலே பத்து நிமிஷம் சாப்பிட வேண்டியதை அரை மணி நேரம் தண்ணி தண்ணியை குடிச்சு குடிச்சு சாப்பிடுவான். இந்த பொண்டாட்டி தேவையாடா?
தேவையான்னு கேக்குறேன். அதுவும் பாருங்க, தட்டத்துல சோத்த போட்டதுக்கு அப்புறம் நீ பெத்ததாய் திருவாய திறக்க மாட்டாளுங்க. பருப்பு இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு, சாமி எடுத்து ஊத்தி சாப்பிடும்பா. ஆனா என் பொண்டாட்டி அப்படி இல்லை. வட்டல போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க வாட்டுக்கு வாரைக்கு போறீங்க, வீட்டுல என்ன நடக்கும் உங்களுக்கு தெரியுதா? இருக்கு பருப்பு ஊத்திட்டு வாரு. வாரம் பணம் சங்கரியில இருந்து வாரா. எங்கெல்லாம் கடை கண்ணி இல்லையா? உக்கால கண்ட கோயா கட்ட வளப்பை கட்ட வளப்பையா ஏத்தி விடுற. ஏங்க
எரியுது.
தைலத்தை மூக்குல வச்சு எரியாத மணக்குமா? உங்களுக்கு மூக்கு எரியுது, எனக்கு வவறு எரியுது.
நல்லா தண்ணி கலந்து குடிக்கணும்.
எங்க கேக்குறாங்க? எச்சா மிச்சிங் ஊத்தி கொடுத்து தொலைச்சிடுறாரு.
சரி விடு, இன்னைக்கு அது வேணாம்.
வரும்போது மூணு கட்ட போய் கொண்டு வந்தா போகும்போது ஏழு கட்ட போய் ஏத்திக்கிட்டு போறா. வீட்டுல ஒரு காய்கறி பட்டம் போட மாட்டேங்கிறான். கொம்மா கொக்கால கண்டு ஏத்தி விட்டுறா. இருங்க ரசம் ஊத்திட்டு வாரு. இந்த அம்பிக்கார அஞ்சை கண்டாலும் செலவு பண்றேன், ஐம்பது கண்டாலும் செலவு பண்றேன். பாரு, பள்ளி வளத்துக்குள்ள இத்தனை மில்லோடுது இல்ல. ஒரு தறிக்கறி போய் பூட்டல, ஒரு ரெண்டு சேலை புட்டி ஓட்டல, ஒரு நாலு பாவடிக்கல, ஆனா கடைசிக்கு ஒரு டேக்கெட் எடுத்து ஓட்டுறானு தட்டி மாடு மாதிரி ஓர சொல்ற. நீ எவனை கண்டா ஐநூறு ஐநூறு ஏத்தற. நம்மளுக்கு ரெண்டு புள்ளை இருக்குது, எப்படி தேவையில காப்பாத்துவியோ? இருங்க தயிர் ஊத்திட்டு வர. தயிர் வேணுமா?
குளிருது.
பால் டாய் இருந்த ஊத்துவேன். அவ்வை பிராட்டி சொன்னா கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டி அவன் சோறு வாங்கி திங்கிறது ஆழகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாலையா. ஒருவன் நல்ல சோறு போடுற துப்பு இல்ல துப்பு கட்டதுக்கா பேசுற பொண்டாட்டி. எங்க நாங்க கல்யாணம் முடிக்கல, ரெண்டு உள்ள பக்கல, உங்களுக்கு பொண்டாட்டி இல்ல, உனக்கு இல்ல, எல்லாருக்கும் இருக்குதுங்க.
இருக்கு இருக்கு.
ஏன் தெரியுமா பொண்டாட்டி விட அம்மாவை பெட்டர்னு சொல்றோம். எங்களை அனுசரிச்சு போறாளுங்க எங்க அம்மா. பொண்டாட்டி அனுசரிக்கிறது இல்லைங்க. பொண்டாட்டி அனுசரிக்க மாட்டேங்கிறா. நம்ம காட்டூர்ல யாருமே ஆம்பளைங்க தண்ணி போட மாட்டாங்களா,
என்ன கூட்டத்துல சலசலப்பு தென்படுது.
இந்த பழக்கமே இல்லையா?
கும்பாபிஷேகம் முடியட்டும் சொல்றாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சு வந்து நீ பேசி பாரு.
நடுவர் அவர்களே, அப்படிக்கு எப்படி ஆம்பளை யாராலும் தண்ணி போட்டு போய் வீட்டுல படுக்கிற ஆம்பளைகளுக்கு மஞ்சுநாதன் ஐடியா சொல்றேன்.
என்ன ஐடியா?
போய் மாப்பிள்ளை வீட்டுல படுக்கிற ஆம்பளை டவுசர்ல பணம் இருந்தா உஷாரா எடுத்து ஒளி வச்சு போட்டு தூங்குவோம்.
ஏன்
ஏமாந்து நைட்டு மப்பிள பணத்தோட போய் படுத்துட்டீங்கன்னா வெடிச்சு காத்தால டவுசர் இருக்கு, பணம் இருக்காது.
உண்மை மாப்பிள்ள,
ஆட்டி போட்டு வா. நீ போய் டீ வாங்கி குடிச்சு போட்டு கையில் லுட்டு பாப்பேன். உள்ள ஐயாயிரம் வச்சமே காணமே அங்கே இருக்கிறத தூக்கிட்டால வீட்டுல வந்து, ஏய் பணியை ஏறிச்சு பாத்தியா, பொழுத டவுசர் வச்சுதா, ஆ நீ குடிச்சு போட்டு எங்க இடத்த போய் பாருவோம். ராடு கறி.
உண்மை மாப்பிள்ள. எங்க ஊர்ல ஒருத்தன் இந்த தீபாவளிக்கு ஓனர் இருபத்தையாயிரம் ரூபாய் போனஸ் கொடுத்துருக்கான். தண்ணியை போட்டுட்டு டவுசர்ல இருபத்தையாயிரம் ரூபாய் வச்சுட்டு வீட்டுல போய் படுத்துருக்கான்.
சரி,
காலையில பணத்தை காணோம். இவன் பொண்டாட்டி தாண்டா எடுத்திருக்கான்.
எப்படிங்க கண்டுபிடிச்சா?
இவன் பொண்டாட்டி எடுத்து அவங்க அம்மா விட்டு கொடுத்து விட்டுருக்கான்.
எங்க பொண்டாட்டி எடுத்துட்டாலே விநாயகம் மேல ஆயிரம் சத்தியம் பண்ணுவா. அவங்க அம்மா விட்டு கொடுத்தது இவனுக்கு எப்படி தெரிஞ்சது?
இவன் டவுசரோட எடுத்து கொடுத்து விட்டுருக்கான். இவன் மாமியா வீட்டுல போனா இவன் டவுசர் கொடியில காஞ்சிக்கிட்டு இருக்கான். அவன் மாமனாரும் டவுசர் லூசா இருக்குன்னு டக்கு பிடிச்சி போட்டு தெரிஞ்சிருக்கான்டா.
பிச்சைக்கார பையன்.
விரட்டி விரட்டி போட்டுருக்கான்டா.
நடுவரவர்களை எதெடுத்தாலும் கோளா இருக்கு. நல்லா கேளுங்க, கட்டுன்னு புருஷனை கண்டு கூட நீ பொம்பளைக்கெல்லாம் பயம் இல்லை. இந்த குழுவுக்காரன் ஒருத்தர் வர்றான் தெரியுமா? திங்கக்கிழமை ஒரு குழுவு, செவ்வாய்க்கிழமை ஒரு குழுவு, புதன்கிழமை ஒரு, அதுக்கு பேர் குழுவு இல்லை, பூரா புழுவு. நாம பேர் சொல்லி கூப்பிட்டா ஏன் உன் வீட்டுக்கு அவரக்கா விற்க வந்தானே தவறக்கா விற்க வந்தான்னு கேட்கறல்ல. அவங்க ஆத்தால ஏழு மணிக்கு வர, ஏ செல்வி, ஏ சுமதி, ஏ காயத்ரி, குட்டு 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 குட்டுன்னு நடுங்கிறாளுவோ. அந்த பணத்தை வாங்கி நீ என்ன பண்ற? வாங்குறது இருபத்தி ஐயாயிரம், வீட்டுக்கு கொடுக்கறது பதினஞ்சாயிரம், பத்தாயிரம் ரூபாய் ஆயாளுக்கு கொடுத்துட்டுறா. அந்த பத்தாயிரம் ரூபாய் காசுக்கு இழுச்சு வா பொறுத்து இவன் வட்டி கட்டிட்டு போட்டுருக்கேன். தேவையாங்குது? எங்க அம்மா என்னை கடன்காரம் பண்ணி பாப்பாளா? காதுல போட்டிருக்கிற அந்த தொங்கட்டான கூட கழட்டி கொடுத்து கடன் கட்டுடா சாமின்னு சொல்றவன் என்னை பெத்த தாய்ங்க. ஆனா அந்த அம்மனி என்ன சொல்லிச்சு? நாங்க பூவுக்கு ஆசைப்பட மாட்டோம், வேணுமான்னு கேட்டா வேண்டாம் தான் சொல்லுவா. சரி, பூ வேணுமான்னு கேட்டா வேண்டாம்னு சொல்றீங்களா? அதே மாதிரி தங்கம் வேணுமான்னு கேட்டா வேண்டாம்னு சொல்றியா?
சொல்ல மாட்டான்.
ஏழு பவுன் போட்டு பத்து பவுன் போட்டு அச்சய திருதின்னு ஒண்ணு வந்தது. அச்சய திருதி அன்னைக்கு மணிமேகலை அம்மா அந்த அச்சய பாத்திரத்துல எடுத்து சோறு போட்ட நாள் அச்சய திருதி. இது பூரா தங்கம் வாங்குற ஈரோடு கூட்டிட்டு போய் என் பொண்டாட்டி அச்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கணும், தங்கச்சேரி மாமா வாவோலா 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 இழுத்துட்டு போனான். அரை பவுன் வாங்க போனோம். கூட்டமா நிக்குது, ஒரு சேர கூட்டம். முட்டி போது உள்ள போய் மாமா அரைப்போடு வாங்கிட்டோம்னா கழுத்துல போட்டிருந்த அஞ்சு பவுன் சங்கிலி காணும்.
உண்மை மாப்பிள்ள. இந்தா இந்த இருக்கான் பாரு தம்பி, பத்து வருஷமா அச்சய தேதி அன்னைக்கு பட்டிமன்றம் வர மாட்டான். அந்த தொப்பி போட்டு வருஷ வருஷம் ஒரு பவுன் ரெண்டு பவுன் அச்சய தேதிக்கு எடுப்பான்.
அப்படியா? சரி.
எப்படா வளர்ச்சின்னு. இவன் மண் பத்து வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது கடை சின்ன கடையா இருந்தது. இவன் எடுக்க எடுக்க அவன் மாடி மாடியா கட்டிக்கிட்டு இருக்கான். இவன் மாடி மாடியா வித்துக்கிட்டு கீழே வந்து இறந்துட்டான்.
நடுவர்களே, வலைய வீரகாரனாகி கடன்காரனாகி தொழில் பண்ண முடியாத திக்கி திணறானையா. நீ சொல்றாங்க திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். நான் கேட்கிறேன், இருபத்தஞ்சு வருஷத்துல ஒரு பையன் பொண்ணு கேட்கறான்னு வைங்க, இருபத்தி ரெண்டு வரைக்கும் அவன் படிச்சிருப்பேன், ஒரு வேலை வாங்கியிருப்பேன், இன்போசிஸோ ஏதோ ஒரு பக்கம் டிசியில வேலை, மாசமான நாற்பதனாயிரம் ரூபாய் சம்பளம், ரெண்டு வருஷத்துக்கு மொத்த டாக்ஸ் போகும், அவன் வருமான வரி கட்டினது போக வருஷம் நாலு லட்சம் ரூபாய் மிச்சம், நாலு நாள் எட்டு லட்சம். இன்னைக்கு காட்டூருக்குள்ள ஒரு சென்ட் பூமி என்ன விலை? ஏக்கரா கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி, அஞ்சு கோடி. இவன் எட்டு லட்சம் சம்பாரிச்சு எங்க இருந்து மூணு ஏக்கரா வாங்குவேன்? பொண்ணு கேட்க போனா மாப்பிள்ளைக்கு சொந்தமா வீடு இருக்குதா, மாப்பிள்ளைக்கு சொந்தமா கார் இருக்குதா, மாப்பிள்ளைக்கு சொந்தமா தோட்டம் இருக்குதா, மாப்பிள்ளைக்கு டவுன்ல வாடகை வருதா? இருபத்தஞ்சு வருஷத்துல எப்படி இத்தனை சம்பாதிப்பேன்? சரி, இத்தனையும் சம்பாரிச்சா தான் பொண்ணு கொடுப்பாங்களாட்டு இருக்குதுன்னு தறி போட்டு பா ஓட்டி வம்பாடுபட்டு கூட்டை வாங்கி காட்டை வாங்கி காரை வாங்கி பங்களா வாங்கி தோட்டம் வாங்கி எல்லாம் போவையில மண்டையில மாசம் இல்லை. வயசு முப்பத்தஞ்சு பொண்ணு கேட்டா நான் இன்னும் இளம் வயசு பையனா பாக்குறேன். அப்ப எப்பத்தான் இவன் கல்யாணம் அப்படின்னு சொல்லிச்சு. கொங்கு மண்டலத்திலே இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் நேரா சித்தப்பன் பார்க்க முடியாது, பெரிய குடும்பம் அப்படியே தாத்தன் ஆயிட்டாங்க. அது காரணம் ஆறு இந்த பொட்டை பிள்ளைகள் தெரியும், இட்டாரியில் பிறந்து அட்டாரியில் வச்சுக்கிறாங்க. என்னைக்கு சொத்து பார்த்து கல்யாணம் பண்ற ஆரம்பிச்சோமோ அன்னையோடைய திருமணம் என்பது வியாபாரமாய் போச்சுங்க. நீ கல்யாணமும் வைக்கிறோம், மண்டபம் இருந்தா மண்டபக்காரன், பஸ் இருந்தா பஸ்காரன், தறி இருந்தா தறிக்காரன், தோட்டம் இருந்தா தோட்டக்காரன். பிள்ளைக்கு மயிலுக்கு சம்மந்தப்பட்டது இல்லை. சொத்துக்கு சொத்துக்கு சம்மந்தப்பட்டது. சூப்பர். வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கடன்காரன் ஆகுறேன். இந்த கல்யாணத்துல தான் கடனா வருது. இப்ப நான் கேட்கிறேன், இன்னைக்கு மத்தியானம் மண்டபத்துக்கு போய் நாளைக்கு மத்தியானம் மண்டபம் காலி பண்ணிட்டு நாலு லட்சம் வாடகை. வப்பேரும் தனியா கொடுத்தா அதுக்கு ஒன்றரை லட்சம் வாடகை. மணி ஏசி போட்டா மணிக்கு பத்தாயிரம் ரூபாய் வாடகை, கேஸுக்கு வாடகை, கூட்டுக்கு வாடகை. கல்யாணம் பண்ணி அந்த மண்டபத்துக்கு மட்டும் செலவு ஏழு லட்சமுங்க.
ஓ, பொண்ணு பிள்ளைங்க. நடுவர்களே, பெத்த தாய் என்னைக்குமே பையன்கிட்ட பணத்தை எதிர்பார்க்க மாட்டாங்க, பாசத்தை தான். அந்த பாசத்தை இந்த பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் பெத்த பசங்க எங்கனால எங்க அம்மாளுக்கு கொடுக்க முடியலையே தாங்க வருத்தம். நாலு கடா வெட்டி விருந்து வைக்கிறீங்க எங்க வீட்டுல, நாலு கடா வெட்டி விருந்துங்க. எங்க அம்மா எலுமிச்சங்காய் சோறாக்கி திங்கிறாளுங்க. என் பொண்டாட்டி போய் சொல்றேன், நான் போய் கூப்பிட்டு எங்க அம்மா வரமாட்டேங்குது. பொண்டாட்டி வந்து கூப்பிடு, எங்க அம்மா கேவலம் பேசுறா, ஒரு வார்த்தை கூப்பிடுது. ஏன் வாய நீ கூப்பிட்ட வந்து நான் கூப்பிட்டா வருவாளா? கூப்பிடல நடுவர்களே, என்னை பெத்த தாய் எலுமிச்சங்காய் சோறாக்கி திங்கிறா. ஆயிரம் பேர் வந்து திட்டாங்களுக்கு என்ற சபை நிறையலீங்க. எங்க அம்மா எலுமிச்சங்காய் சோறு தின்னாங்க, அனுசரிச்சு போகலீங்க. இன்னைக்கு ஆயிரம் கோயிலுக்கு கும்பாசம் பண்ண சொர்க்கம் இல்லை, பத்தாயிரம் பேர் சோறு போட்ட சொர்க்கம் இல்லை, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயில்ல காணி போட்ட சொர்க்கம் இல்லை. எவன் ஒருத்தன் பொண்டாட்டி பேச்சு கேட்காத பெத்த தாய் தாப்பனுக்கு சாக வரைக்கும் வயிறார சோறு போட்டு அவன் செத்து போயிட்டு அண்ணன் தம்பி ஒத்துமையா இருந்து ஈமக்கடன் பண்ற பாத்தீங்களா, அவன் தான் சொர்க்கத்துக்கு போவான். இவளுக்கு இருக்கிற குடும்பம் பாருங்க. ஒரு அப்பனாயால பிச்சைக்கார மாதிரி அப்பன் ஒரு பக்கமா அம்மா ஒரு பக்கம் பங்கு பங்குறாளுங்க. எங்க உன் தம்பி பொண்டாட்டி பார்க்க மாட்டாளா, கோயால நானே தான் பார்க்கணுமா கேள்வி கேட்கிறேன். பார்த்தேன் என்ன என்னன்னு கேட்கிறேன். நாம பார்க்கிற குடும்பம் நீங்கிறாங்க. நாலு பசங்களை பெத்தாலே ஒரு தாயி எந்த பாகுபாடும் இல்லாத பாசத்தை சமமா பிரிச்சு கொடுத்து பாக்குறாங்க. ஆனா நாலு பசங்களும் சேர்ந்து அந்த ஒரு தாயை பார்க்க முடியல. ஆளுக்கு ஒரு மாசம் சோறு ஊத்துறாங்க. ஒரு மாசம் ஈரோட்டில், ஒரு மாசம் திருச்செங்கோட்டில், ஒரு மாசம் சங்கரியில், ஒரு மாசம் பள்ளி வளர்த்துறாங்க. பிச்சைக்காரி எங்க நான் கேட்கிறேன், பார்க்க மாட்டேங்கிறாங்க. நூறு கோடி ரூபாய் சொத்து வச்சதாய்க்கும் இதேதான் நிலைமை, பிச்சைக்காரியா இருந்தாலும் அதே நிலைமை. சாமியம்மார்களை நிறைய சொல்லி கொடுத்துட்டு போறேன். மகதானோ மருமகதானோ நம்ம வேத்தி தானம் கொப்பனு கோயாலும் போட்ட நகை பூரா கழட்டி கொடுத்தீங்கன்னா பள்ளி வேலை பஸ் ஸ்டாண்டு பிடிச்சி எடுக்கும். உஷாரா இருக்கணும். இந்த நகை இருந்தா தான் நாளைக்கு செத்து நடுவுல கிடக்கையில் மருமகன் நெஞ்சு நெஞ்சா போட்டுட்டு அழுவான். இல்லைன்னா வாரவளுக்கு முந்தானி கொடுப்பான். என்ன சம்பாதிச்சு வச்சா அவங்களுக்கு போதும் முந்தானி.